வணக்கம். YouTube private channel. தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஆட்சி செய்யக்கூடிய கட்சி பார்த்தீங்க அப்படின்னா திமுக கட்சி தான் என்பது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். அது இல்லாமல் தமிழக மக்கள் வந்து மனசு வச்சதுனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுக ஆட்சி செய்யுது. அது இல்லாமல் கட்சியின் தலைவராகவும் தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்போ முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய நமது மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின் தமிழக மக்களுக்கு என்ன தேவை என்று அறிந்தும் புரிந்தும் அவர் வந்து நல்ல காரியங்கள் செய்து கொண்டு இருக்கின்றார். அது இல்லாமல் காலத்திலும் மாறாத நிலை என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை மகளிர் மாத உதவித்தொகை ஆயிரம், அது இல்லாமல் இலவச பேருந்து பயணம், இது போன்ற செயல்கள் வந்துட்டு என்றும் மாறாத நிலைக்கு அவர் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றார் என்பது தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறவங்க சரியில்லை, அதனால இந்தியாவில் வந்துட்டு தமிழ்நாடு ரொம்ப தூரம் தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடு இந்தியாவில் நான்காவது இடத்துல இருந்துச்சு, ஆனால் இப்போ இந்தியாவில் வந்து ஆறாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொன்ன வார்த்தையில் என்ன ஒரு அர்த்தம் உள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்து நான்காவது இடத்துல இருக்குது, இன்றைக்கி அது தமிழ்நாட்டில் இந்தியாவில் தமிழ்நாடு ஏ ஆறாவது இடத்துல இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா அவர் எந்த இடத்துல இருக்காருங்கிறது தெரியலை. ஆனால் தமிழ்நாடு அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான்காவது இடத்துல தமிழ்நாடு இருக்கும் பொழுது அதிமுக கட்சியினர் தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்காங்க தமிழ்நாட்டில். அப்படி அதிமுக கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டு இருக்கும்போது ஒரு உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக கட்சியோட கூட்டணி அமைத்து ஒன்றாக அரசியல் செய்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நல்லா தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாவில் நாலாவது இடத்துல இருக்கு இரு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் இப்பொழுது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படின்னா, அதே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு நான்காவது இடத்துல இருக்குது அப்படின்னு அவரே தான் சொல்லியிருக்காரு. அப்போ ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சி வந்து ஆட்சியில் இருக்கப்போ அந்த அதிமுக கட்சி கூட தான் பாட்டாளி மக்கள் கூட்டணி அமைத்து அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான்காவது இடத்தில் இருந்ததாகவும் அவர் சொன்ன வார்த்தை உண்மையாக இருக்கலாம். உண்மைதான் என்று நாம் ஏற்றுக்கொண்டாலும் அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக கட்சியோட கூட்டணி அமைச்சு ஒன்றாக இருந்து ஆட்சி செய்து கொண்ட காலத்தில்தான் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாடு நான்காவது இடத்தில் இருந்தது என்பதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆனால் இப்பொழுது வந்து அந்த தமிழ்நாடு வந்து இந்தியாவில் ஆறாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை ஏற்க தற்கக்குள்ள ஒரு காரியம் கிடையாது. அந்த வார்த்தையை ஏற்றுக்கிற முடியாது. தமிழக தமிழ்நாட்டு மக்கள் யாருமே ஏற்றுக்கிற மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் வந்து அதிமுகவில் கூட்டணியாக இருந்து ஆட்சி அமைச்சாங்க. அன்னைக்கு வந்து இந்தியாவில் நாலாவது இடத்துல இருந்துச்சு தமிழ்நாடு. இன்னைக்கு இவர் அந்த கட்சியை தூக்கி தூர போட்டுட்டு இன்னைக்கு அவர் பாரதிய ஜனதா பார்ட்டியோட போய் கூட்டணி அமைச்சு அந்த பாரதிய ஜனதா கட்சியும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாமினேஷனை வாங்க முடியாமல் போச்சு. பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இதே கட்சியை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வழிநடத்தி செல்லும் பொழுது இந்த கட்சி வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து மூன்றாவது இடத்துல இருந்துச்சு. திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி ஒரு மூன்றாவது இடத்துல இருக்கப்பட்ட இந்த கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி எந்த இடத்துல இருக்குங்கிறது தெரியாத நிலையாகி போச்சு. அந்த ஒரு நிலையை தெரிந்து கொள்ளாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார். அந்த குற்றச்சாட்டு எந்த மாதிரி யார் ஏற்றுக்கொள்ள முடியும்? எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். காரணம், நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நான்காவது இடத்தில் வந்து தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கும் பொழுது அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி செய்து செஞ்சுக்கிட்டு இருந்த அதிமுக கட்சியோட கூட்டணியில் இருந்தது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தீங்க? அப்படி வெளியே வந்தீங்க, நல்ல கட்சிக்கு போனீங்களா? போகலையே. என்ன காரணத்துக்கு அங்கே போனீங்கன்னே தெரியாது. பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு நீங்கள் போனீங்க, அந்த கட்சி இருக்கிற இடம் தெரியாமையும் போச்சு தமிழ்நாட்டில். அந்த கட்சியோடு சேர்ந்த கட்சி எல்லாமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் கஷ்டத்துக்குள்ளே தான் இருக்கீங்க. அதில் ஒரு முக்கியமான கட்சி அப்படின்னு சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த கட்சியை வளர்க்குறதுக்கு டாக்டர் ராமதாஸ் ஐயா எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன உழைப்பை கொடுத்து மக்களை கவர்ந்து அந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டில் வந்து மூன்றாவது இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காரு. இன்றைக்கி அதே கட்சி அவரோட பிள்ளை தான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய அவர் ஈன்றெடுத்த பிள்ளை திரு அன்புமணி அவர்கள் தான் அந்த கட்சியின் தலைவராக இன்று இருக்கிறார். இப்போ அவர் அந்த கட்சியின் தலைவராக இருக்கும்போது அந்த கட்சி தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அப்போது அன்புமணி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் சொன்ன வார்த்தை பாதி ஏற்றுக்கிறலாம், தமிழகம் முதல்ல ஏற்றுக்கிறவாங்க. ஏன்னா நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது அன்னைக்கு வந்து அது தமிழ்நாட்டில் நாலாயிரம் இடத்துல இருந்துச்சு. உங்களை மாதிரி ஆளுங்களாம் அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு வெளியே போக போய் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்துட்டு அதிமுக கட்சியை எங்கே இருக்குன்னு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற நீங்கள் மனசில் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அது இல்லாமல் நீங்கள் பாரதிய பாரதிய ஜனதா பார்ட்டியோட போய் கூட்டணி அமைச்சு போக போய் தான் உங்கள் கட்சியுமே தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு தெரியாமல் போச்சு. இது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற முடியாதா? ஏன் உங்களால் தெரிஞ்சுக்கிற முடியாது? அப்படி இருக்கும்போது நீங்கள் இனிமேல் அவதூறு என்ற ஒரு வார்த்தைகள் சொல்லாமல், அடுத்த கட்சியை வந்து ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ குறை கூறாமல், உங்களுடைய கட்சியை பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த இடத்துல இருந்துச்சோ டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் எந்த இடத்துல வச்சிருந்தாரோ அந்த இடத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி போக வேண்டும் என்றால் கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள் சரியான வழிப்பாதையில் போக வேண்டும் என்றுதான் எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்பதை தெரியப்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது கையில் வந்து மைக்கு கிடைத்தால் நாம் எதையும் பேசுவது குற்றம் என்றுதான் எங்களால் சொல்ல முடியும். பேசலாம், மைக்கு கிடைச்சா அரசியல் கட்சி வந்து அங்கே எங்கேயும் மாற்றி மாற்றி சொல்கிறது தானே, குற்றங்கள் குறைகள் சொல்வது தானே. ஆனால் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருக்குது? ஏன் இந்தியாவில் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஆறாவது இடத்துல இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுடைய கட்சியினுடைய மதிப்பு மரியாதையும் எவ்வளோ இருந்துச்சு இல்லையா? மூன்றாவது இடத்துல இருந்தீங்களே, இன்றைக்கி நீங்கள் எங்கே இருக்கீங்க தமிழ்நாட்டில்? அப்போ நீங்கள் இருக்கிற இடம் எங்கே இருக்குது? உங்கள் கட்சி எங்கே இருக்குது? நீங்கள் வசதியாக இருப்பீங்க, நீங்கள் கட்சி தலைவர், நீங்கள் வசதியாக இருப்பீங்க. உங்கள் கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் தெரியாமல் போச்சே. அப்போ உங்கள் கட்சியை நீங்கள் வளர்க்கணும். உங்கள் கட்சியை வளர்க்கக்கூடிய வழி என்ன? ஒரு டைம் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, விட்டுருங்க. அடுத்து அந்த கட்சியினுடைய வழிப்பா வழிப்பாதையை வந்து கரெக்டான முறையில் கண்டுபிடிச்சி நீங்கள் சென்று அந்த கட்சியை வளர்த்து முன்னிலை வகிக்க வைக்க வேண்டும் என்று எங்களுடைய இந்த சேனல் மூலியமாக தெரியப்படுத்துகிறோம். அவதூறு என்ற ஒரு வார்த்தைக்கு இது போன்ற கட்சி தலைவர்கள் ஒருபோதும் பேசுவதை நிறுத்திவிட்டு உங்களுடைய கட்சியை நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், அந்த கட்சி உயரமான இடத்தில் இருக்க வேண்டும் என்ற முழு எண்ணத்தோடு எங்களுடைய யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக தெரியப்படுத்துகிறோம்.